அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை இந்த நாட்டிலே இது போன்ற மார்க்க சபைகளில் எப்படி அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தானோ அது போன்ற அல்லாஹூ அலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் ஒன்று சேர்ப்பானாக அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் உல்லாஹ் சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக மறுமைக்காக வாழ்வோம் யாருடைய உள்ளம் இந்த உலக வாழ்வில் மறுமைக்காக பயணிக்கிறதோ யாருடைய உள்ளம் சொர்க்கத்தை நாடி இந்த உலகத்திலே வாழ்கிறதோ யாருடைய உள்ளம் சொர்க்கத்தில் கிடைக்கும் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடியும் அல்லாஹுவை பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வை நாடியும் யாருடைய உள்ளம் இந்த உலகத்தில் பயணிக்கிறதோ அவர்கள் இந்த உலக வாழ்விலும் மறு உலக வாழ்விலும் வெற்றியடைவார்கள் இன்று உலகத்தை பார்த்தால் இந்த மார்க்கத்தை பின்பற்றுவது எம்மில் பலருக்கு சிரமமாக இருக்கிறது அசுருல்லாஹி சல்லாஹூ அலிஹி செல்லம் அவர்கள் சொன்னதைப் போல் இறுதி காலம் வரும் அந்த காலத்திலே இந்த தீனை பின்பற்றுவது நெருப்பை கையில் வைத்திருப்பதைப் போல் ஆம் ஹலால் ஹராமை பேணுவதெல்லாம் அல்லாஹுடைய மார்க்கம் எமக்கு விதித்த சட்டங்களையும் செயல்படுத்துவதெல்லாம் எம் பெரும்பாலான மக்களுக்கு சிரமமான ஒன்றாக காட்சியளிக்கிறது ஏன் தெரியுமா ஏன் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கும் அல்லாஹுடைய ரசூல் சொல்லு அழகிய செல்லம் சொல் அல்லு செல்லம் அவர்களுடைய போதனைகளுக்கும் எம்மால் முழுமையாக செவிதாழ்க்க முடியவில்லை குரான் ஒன்றை சொன்னது ஹதீத் ஒன்றை சொன்னது ஆனால் எம்மில் எத்துணை பேருடைய வாழ்க்கை இந்த இரண்டுக்கும் ஒரே பாதையில் அமைந்து கொண்டிருக்கிறது ஐஷா ரதி அன்ஹா எம்முடைய இந்த கேள்விகளுக்கு எல்லாம் தங்களுடைய வார்த்தையில் பதில் சொல்லுகிறார்கள் இம்மாம் புகாரி ரஹிமகுல்லா ஐஷா ரதி அன்ஹா அவர்களுடைய இந்த வார்த்தையை பதிவு செய்கிறார்கள் குர்ஆனில் முதலாகவே அல்லாஹ் இறக்கிய வசனங்களில் முதலாவது வசனமாகவே மதுவை அருந்தாதீர்கள் என்று அல்லாஹ் சட்டமாக கொடுத்திருந்தால் எங்களில் எல்லோரும் சொல்லுவோம் ஒருபோதும் எங்களால் மதுவை அருந்தாமல் இருக்க முடியாது என்று குர்ஆனில் முதலாகவே அல்லாஹ் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று சொல்லி இருந்தால் எங்களில் பெரும்பாலான மக்கள் சொல்லுவார்கள் எங்களால் விபச்சாரம் செய்யாமல் இருக்க முடியாது என்று ஆனால் குர்ஆனிலே அல்லாஹுடைய வகையின் மூலமாக எங்களுக்கு முதலாவது கிடைத்த போதனை என்ன தெரியுமா குர்ஆனில் முஸ்ஹாஃபில் இப்போது அமைந்திருக்கக்கூடிய இறுதி சூறாக்கள் அந்த சூறாக்களில் அல்லாஹு அபுல்லாலமின் சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் எங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் நினைவுபடுத்துவதற்காக அதிகமான வசனங்களை இறக்கினான் எப்போது எங்களுடைய உள்ளம் அந்த வசனங்களை கேட்டு இந்த மார்க்கத்தில் உறுதியானதோ அதற்கு பிறகுதான் அல்லாஹ் இறக்கினான் இது ஹலால் இது ஹராம் என்ற சட்டங்களை ஐஷா அல்லாஹ் என்ன சொல்லுகிறார்கள் முதலாதாகவே சட்டங்கள் இறங்கி இருந்தால் ஒருபோதும் எங்களால் செயல்படுத்தி இருக்க முடியாது எங்களுடைய உள்ளம் சொர்க்கத்தை குறித்து நினைவு காட்டப்பட்டது எங்களுடைய உள்ளம் நரகத்தை குறித்து நினைவு காட்டப்பட்டது எப்போது எங்களுடைய உள்ளம் மறுமையின் சிந்தனையால் சூழ்ந்ததோ அப்போதுதான் ஹலால் ஹராமை பேணுவதெல்லாம் எங்களுக்கு எளிதாக மாறியது ஆங்கண்ணியத்துக்குரியவர்களே இதுதான் நான் கேட்ட முதல் கேள்வியின் பதில் எம்முடைய உள்ளத்தில் இன்னும் மறுமையின் நம்பிக்கை ஆழமாக இறங்காத காரணத்தால்தான் இன்னும் எம்முடைய உள்ளத்தில் சொர்க்கத்தின் நம்பிக்கை நரகத்தை விட்டு எம்மை பாதுகாக்க வேண்டும் என்ற நினைவு ஆழமாக உள்ளத்திலே பதியாத காரணத்தால்தான் தான் மார்க்க சட்டங்களை செயல்படுத்துவதும் அல்லாஹும் ரசூலும் எப்படி வாழுமாறு கட்டளையிட்டார்களோ அந்த வாழ்க்கையை வாழ்வதும் எமக்கு சிரமமாக இருக்கிறது இந்த துன்யாவுடைய ஆசைகள் இந்த துன்யாவுடைய மோகங்கள் எம்மை மறுமையின் நினைவை விட்டு தடுத்து கொண்டிருக்கிறது அல்லாஹுடைய மதிப்பு என்ன தெரியுமா குரான் சொல்லுகிறது அல்லாஹ் கூறுகிறான் ஏலமும் அறிந்து கொள்ளுங்கள் மக்களே இந்த உலக வாழ்க்கை என்பது விளையாட்டாகும் வீணாகும் அதன் மூலமாக ஏதாவது சில பலன்களை நீங்கள் அனுபவிக்கலாம் அல்லது பலனில்லாத வீணான செயல்களாக இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் ஆக்கலாம் இந்த உலக வாழ்க்கை என்பது ஒருவர் ஒருவரோடு போட்டியிட்டு ஆம் அவரை விட நான் மேலாக வர வேண்டும் இவரை விட நான் மேலாக வர வேண்டும் என்று போட்டியிட்டு பெருமை கொண்டு குழந்தைகளிலும் செல்வத்திலும் உங்களில் ஒருவர் ஒருவரை போட்டியிட்டு அதிகமா அதிகமாக்கி கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் தான் இந்த உலக வாழ்க்கை என்று அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹ் ரபுல் இடத்தில் இந்த துன்யாவுடைய மதிப்பை அல்லாஹுடைய ரசூல் செல் அல்லாஹு அலைகுவ எமக்கு சொன்னார்கள் லவ் காலத்தி துன்யா இந்த அல்லாஹி ஜனாக ப ஊதா இந்த துன்யா ஒரு கொசுவின் ரக்கை அளவிற்கு சமமாக இருந்திருந்தால் அல்லாஹ் ஆலமீன் தன்னை மறுக்கக்கூடிய காப்பீர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுத்திருக்க மாட்டான் என்ன சொல்லுகிறது இந்த ஹதீஃப் அல்லாஹுடைய பார்வையில் இந்த துன்யா மதிப்பே இல்லாத காரணத்தால் தான் தன்னை மறுத்தாலும் தன்னை ஏசினாலும் தன்னை மறுத்து வேறொருவரை இறைவனாக வணங்கினாலும் தனக்கு குமாரன் இருக்கிறது என்ற அவச்சொல்லை சொன்னாலும் அவர்களுக்கும் அல்லாஹ் உணவு அவர்களுக்கும் நோய் வந்தால் அல்லாஹ் குணமாக்குகிறானே ஏன் இந்த துன்யா அல்லாஹுடத்திலே மதிப்பே கிடையாது என்று அல்லாஹுடைய அவர்கள் எமக்கு புரிய வைத்தார்கள் ரசூலுல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்லம் கண்ணியத்து குரியவர்களை ரசூலுல்லா என்று சொல்லும் பொழுது சொல்லொல்லாக அழகிவ செல்லம் என்ற வார்த்தையை மறந்து விடாதீர்கள் அதுதான் இம்முடைய இந்த சபை கூடிய முழுவதுமான வரக்கத்தாக அமையும் அல்லாஹ் எமக்கு அதை அருள் செய்வானாக ரசூலுல்லாஹி சொல்லொல்லாக அழகிவ செல்லம் அவர்கள் தங்களுடைய சகாபாக்களோடு ஒரு சந்தையின் ஓரமாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் அங்கே பார்த்தால் ஒரு இறந்து போன காது வெட்டப்பட்ட அசக்குடைய காது வெட்டப்பட்ட ஒரு ஆடு ஓரமாக கிடைக்கிறது ரசூலுல்லாஹி போன அந்த ஆட்டுக்கு அருகிலே சென்று அந்த காதை உயர்த்தி பிடித்து கேட்டார்கள் இந்த இறந்த ஆட்டை அதுவும் காது வெட்டப்பட்ட இந்த குறையுடைய ஆட்டை உங்களில் யார் ஒரு திருகமுக்கு வாங்குவதில் விருப்பம் கொண்டவர் இந்த சஹாவாக்கள் சொன்னார்கள் யார் ரசூல் அல்லாஹ் எங்களில் யார் இதை வாங்குவார்கள் யார் இதை விரும்புவார்கள் அல்லாஹுடைய தூதரே உயிரோடு இருந்தாலே இது குறையுடைய ஆடாகிற்று இது உயிரோடும் இல்லை குறையும் இருக்கிறது இந்த ஆட்டில் இந்த ஆட்டை ஒரு திருகமுக்கு விலை கொடுத்து வாங்குவதற்கு யார் விரும்புவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஃபவல்லாஹி லத்துன்யா அஹ்வனு அலல்லாஹி மின் ஹாதா அலைக்கும் இந்த உலகத்தை அல்லாஹ் எப்படி பார்க்கிறான் தெரியுமா அவன் படைத்த துன்யா அவனிடத்தில் எந்த மதிப்புக்குரியது தெரியுமா இந்த இறந்து போன இந்த காது வெட்டு வெட்டப்பட்ட குறையுடைய இந்த ஆட்டை உங்களுடைய நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ அதை விட கீழாகத்தான் அல்லாஹ் இந்த பார்க்கிறான் அல்லாஹ்வுடைய பார்வையில் இருக்கிறது என்று சொல்ல அல்லூ அழைக அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் இந்த துன்யாவை அவர்களுடைய வார்த்தைகளின் மூலமாக மேலும் மேலும் புரிய வைத்தார்கள் மறுமையை ஒப்பிடும் பொழுது மறு உலக வாழ்க்கையை ஒப்பிடும் பொழுது இந்த உலக வாழ்க்கை எப்படி தெரியுமா ஒரு கடலில் ஒரு ஆழ்காட்டி விரலை முக்கி எடுத்தால் அந்த கடலின் நீரிலிருந்து எவ்வளவு சொட்டுகள் இந்த கரத்தில் ஒட்டு